2025 இல் திருமண வாய்ப்பு அதிகம் உள்ள ராசிகள். 1 ரிஷபம், திருமண தடை நீங்கும். காதல் திருமணத்திற்கு குடும்ப ஒப்புதல். உறவுகளில் இனிமை ஏற்படும். ஆண்களுக்கு புதுநாள் திருமண யோகம். குறிப்பு: திருமணத்திற்கான தடைகள் நீங்கி எதிர்பாராத நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். 2 கடகம், புதிய வாழ்க்கை தொடக்கம். கணவன் மனைவி அடைவதில் யோகம். உறவுகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். குறிப்பு: உங்கள் உறவுகளுக்கு குடும்ப ஆதரவு கிடைக்கும். 3 துலாம், காதல் கல்யாணத்திற்கான சூழ்நிலை உருவாகும். காதல் திருமணத்திற்கு அனுகூலமான காலம். திருமண விருப்பம் நிறைவேறும். மனதுக்கு பிடித்த ஜோடி கிடைக்கும். குறிப்பு: எதிர்பாராத சந்திப்பு வாழ்க்கையை மாற்றக்கூடும். 4 மகரம், வீட்டிலேயே திருமணப் பேச்சு நடக்கும். திருமண தாமதம் நீங்கும். உறவுகளில் தெளிவும் அமைதியும் உருவாகும். விருப்பப்பட்ட மணமகன் மணமகள் கிடைக்கும். குறிப்பு: குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் விருப்பத்தை ஏற்றுக்கொள்வார்கள். 5 மீனம், மணமகன் மணமகளாக தேவையான அன்பு ஜோடி. எதிர்பார்த்திருந்தவர் காதல் முன்மொழிவு செய்யலாம். திருமணத்திற்கு குடும்ப ஆதரவு. சரியான வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் தருணம். குறிப்பு: உங்கள் வாழ்க்கை முழுவதும் நிலைக்கும் உறவை உருவாக்கும் நேரம் இது. யாருக்கு திருமண தாமதம் அல்லது சிக்கல்? மேஷம், திருமண பேச்சுவார்த்தை தாமதமாகலாம். முடிவுகளை ஆராய்ந்து எடுக்க வேண்டும். சிம்மம், உறவுகளில் புரிதல் குறைவால் சிறிய சிக்கல்கள் ஏற்படும். குடும்ப ஒத்துழைப்பை பெறவும். மிதுனம், பழைய உறவுகள் பிரச்சனையாகலாம். தனிப்பட்ட முடிவுகள் எடுக்க முடியாது. விருச்சிகம், திருமணத்திற்கான சரியான நேரத்தை எதிர்பார்க்கவும். பொறுமை அவசியம். தனுசு, வெளிநாட்டு வாய்ப்புகள் திருமண முடிவுகளை மாற்றலாம். திறந்த மனப்பான்மையுடன் செயல்படுங்கள். திருமணத்திற்கான யோகம் அதிகரிக்க குடும்பத்தின் ஆதரவை பெறுவது நல்லது. முன்னோர்களுக்கான பூஜைகள் செய்தல். நேர்மறை எண்ணங்களுடன் இருக்கவும். குரு பகவானுக்கு நன்றி செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை மலரும். 2025 திருமண யோகத்துடன் இனிய வாழ்க்கை தொடங்கட்டும்.